ஐயோ, நேரம் வேற ஆயிடுச்சு. இந்நேரத்துக்கு மசோதாவை தாக்கல் பண்ணியிருப்பாங்களே. இந்த மசோதா மட்டும் சக்சஸ் ஆச்சு, இனிமே இந்தியாவில எவனும் என்னை அசைச்சுக்க முடியாது. இந்தியாவோட நிரந்தர பிரதமர் நான் தான்டா. ஆவோ ஆவோ பாய், ஆவோ பாய், வாங்க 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 வாங்க. ஏ பாய், மசோதாமே சக்சஸ்.
மசோதா மர்கையா
மர்கேவா? என்னடா சொல்ற?
மழை முடிஞ்சு போச்சு. திருப்பி திருப்பி அதை ஏன் பேசுறீங்க?
ஏ, நான் யார் தெரியுமா?
மசோதா மர்கையா முடிஞ்சு.
இந்தியாவோட பிரதமர்ரா.
இருக்கட்டும், என்னப்போ
என் கையில எவ்வளவு பவர் இருக்கு தெரியுமாடா?
வச்சுவாங்க, இருக்கட்டும், என்னப்போ
ஏய், நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும்டா, தெரியுமா?
இருக்கட்டுங்க, மேல சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்க?
என்ன எல்லாத்துக்கும் இருக்கட்டும் இருக்கட்டும் கடைசியில என்னால எதுவுமே முடியாதுன்ற மாதிரி சொல்றான். டேய், ஏன்டா முடியாது?
முடியாதுங்க, ஒண்ணுமே முடியாதுங்க.
போன ஆட்சியில நம்ம எப்படி பண்ண ஞாபகம் இருக்கா? எவன்கிட்டயாவது கேட்டோமா? இஷ்டத்துக்கு எவ்வளவு சட்டத்தை நம்ம மாட்டு திருத்தினா
அப்போ மெஜாரிட்டிங்க, அது
அப்போ மெஜாரிட்டி. அப்ப இப்ப அப்ப அடுத்து என்னடா சொல்ற?
மைனாரிட்டி. எம்டி தெம்பா ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் சொன்னிச்சு.
எப்பா, இவனை பக்கத்துல வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கு. அது சரி, மசோதாவை ஓகே பண்ணிடலாம்ல?
மசோதா கொடுத்துருக்கு, அவ்வளோதான். அது ஓகே, அவனும் கனவுலாம் காணக்கூடாது, முடிஞ்சு விடுங்க.
ஏய், அதை எப்படி ஓகே பண்றதுன்னு எனக்கு தெரியும். ஜேபிசி அது இதுன்னு 1000 வழி இருக்கு. அதை விடு, நாம மசோதா தாக்கல் பண்ணதை வச்சு மக்கள் என்ன பேசிக்கிறாங்க?
மக்கள் ஆயிரம் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம கேட்டால் நம்ம கஷ்டமா இருக்காதா? விடுங்க.
டேய், அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சா தாண்டா அடுத்த மூவிக்கே போக முடியும். என்னடா பேசுறாங்க?
சரி ஓகே, உண்மையை சொல்லுவா பொய் சொல்லுவா?
உண்மையை சொல்லு, என்கிட்ட என்ன போய்?
தாங்கள் பாடி தாங்கள், நான் பொய்யே சொல்றேன்.
ஏ இல்லை இல்லை, பரவாயில்ல, நான் எவ்வளவோ பார்த்துட்டேன், நீ உண்மையே சொல்லு, பரவாயில்ல, சொல்லி தொலைடா.
அப்போ உண்மையை சொல்லிடுவா. அதாவது மக்கள் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஓப்பனாக தான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, நானும் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ம் ம்
அதாவது 543 பேரை வச்சு ஒரே நாளில் ஒரே நேரத்தில் உங்களால் ஒரு எலெக்ஷனே நடத்த வக்கில்லையே, இந்த லட்சணத்தில் ஒரே நாடா ஒரே தேர்தலா, ஏன் அங்கே பாருங்க, அதெல்லாம் எப்படின்ற மாதிரி கேட்குறாங்க
ம் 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 சரி, சொல்லு சொல்லு. ம், இது மக்கள் பேசுன மாதிரி தெரியலையே, ஏதோ நக்கல் பிடிச்சவன் பேசுன மாதிரில தெரியுது.
மக்கள். அதுதான் மக்கள் தான் பேசிட்டு இருக்காங்க.
ஓ, அப்படிதான்.
நீங்க உண்மையை சொல்ல சொன்னா சொல்லியாச்சு.
சரி, ரைட்டா. இதை ஒரு சேலஞ்சா நான் எடுத்துக்கிறேன்டா.
என்னது
இதை ஒரு சேலஞ்சா என்னால முடியாதுன்னு நினைக்கிறீங்களாடா? இந்த மசோதாவை ஒர்க் அவுட் பண்ணி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒட்டு மொத்தமா இந்தியா பூரா என் கைக்குள்ள கொண்டாந்து வைக்கல, என் பேர் அண்ணாமலை இல்லடா.
அந்த கையை காட்டுங்க.
சாரி, என் பேர் அது இல்லடா. ஓகேயா?
சரி ஓகே, பார்ப்போம்.
பாப்போமா? பாப்போம்டா, பாப்போம்.
சரி பார்ப்போம், பாருங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. அவங்க மட்டும் அவங்க ஹோட்டல்ல சமைச்சதை அவங்க சாப்பிட மாட்டாங்களா? பக்கத்து ஹோட்டல்ல போயிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிடுவாங்களா? நம்மளை மட்டும் அந்த ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடணும் பாயலாம். உங்களுக்குள்ள நடத்துகிற ஓட்டையே உங்களால் ஒழுங்கா நடத்த முடியலையே. இவிஎம்ல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ட்டாங்கப்பா.
வேலை ஓட்டு நடந்திருக்கு, பேப்பர் ஓட்டு உள்ளுக்குள்ள. நாங்களும் அதைத்தானே கேட்குறோம், எத்தனை நாள் அதைத்தானே. நான் எக்ஸாம்பிள் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல, இவிஎம் வெறும் 543 இவிஎம், வெறும் 543 பேருக்கு இவிஎம்ல வச்சு உங்களால் நம்பிக்கையாக நடத்த முடியலன்னா 543 தொகுதிக்கு எப்படி நீங்கள் நடத்துவீங்க? யோசிச்சு பாருங்க. இதை நம்ம கேட்டோம்னா, இதை நம்ம சொன்னோம்னா நம்மளை பைத்தியக்காரங்க மாதிரி பார்க்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? இப்போ அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அது ஐயாவுடைய ரொம்ப நாள் கனவு. இப்போ ஐயாவுக்கு வேற வழி தெரியல. ஏன்னா எதிர்காலம் கண்ணுக்கு முன்னாடி இழிச்சுக்கிட்டு நிற்கிது ஐயாவுக்கு. அடுத்த எலெக்ஷனுக்கு போனா அப்படின்னா துண்டா உருவிடுவாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால எப்படியாச்சும் இருக்கிற வரைக்கும் நாமளே இருந்துடுறோம். ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ ஐயா 100 ஆயுசு நல்லா இருக்கட்டும், ஆட ஆச்சு நம்ம இருந்துட்டு போயிடுவோமே, கடைசி வரைக்கும் பிரதமராகவே இருந்து ஒரு சாதனையை செஞ்சு போடுவோம்னு ஒரு நினப்புல ஐயா இருக்கிறார். அதனால தான் இத்தனை நாள் செய்யாத அந்த காரியத்தை இந்த முறை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவோடு உட்கார்ந்துருக்காப்புல. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு செய்வினைன்னா அது அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏன்னா இதை பண்ணிட்டாங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. யாராலையும் எதிர்க்க முடியாத ஒரு சர்வாதிகார ரேஞ்சுக்கு. பேருக்கு வேணா வெளியில சொல்லுவாங்க உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு, உலகத்தோட மிக கொடுமையான ஒரு சர்வாதிகார நாடு தான் அது இந்தியா தான் அப்படின்னு அந்த ஹிஸ்டரியை மாத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கு தான் இவங்க ஒட்டு மொத்தமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அரசியலமைப்பு அரசியலமைப்புன்றாங்கல்ல, அந்த அரசியல் அமைப்போட ஆணி வேற அப்படியே புடுங்கிறதுக்கான வேலை தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். இது பலரும் சொல்லிட்டாங்க என்ன பிரச்சனைன்ட்டு. பட் ஆனால் இது வருமா வராதா, பாசிபிளா இல்லையான்னு கேட்டால் பாசிபிள் நிறைய இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னா, ஜனநாயக முறைப்படி ஒரு வேளை வந்து அவங்க நடக்கிறதா இருந்தா, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறதா இருந்தா இந்நேரத்துக்கு அதை கைவிட்டுருக்கணும். இந்நேரத்துக்கு விட்டுருக்கணும். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, இவங்க எதையுமே வந்து நமக்கு தர்றதில்ல, திணிக்கிறாங்கன்ட்டு. இப்போ பாராளுமன்றத்துக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே அதை திணிக்க பார்க்குறாங்க. இத்தனை நாள் நமக்கு தான் திணிச்சுக்கிட்டு இருந்தாங்க தேவையில்லாததெல்லாம், இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயே திணிக்கிறாங்க. ஏன் திணிக்கிறாங்கன்னா, ஓட்டெடுப்பு முறை நடந்தாச்சு. இப்போ உள்ளுக்குள்ள இப்போ இருந்த அந்த எம்பிக்களோட அந்த ஓட்டு ஒட்டு மொத்தமாக 461 ஓட்டு. அந்த 461 ஓட்டுல நியாயமாக இவங்களுக்கு வந்து 307 ஓட்டு வந்திருக்கணும். 307 ஓட்டு வந்துச்சு உள்ள அப்போ ப்ரெசண்டாக இருக்கிறவங்க. இந்த 543 எல்லாம் விட்டுருங்க, இதில் 301 வந்திருக்கணும். வரல அப்படின்னா அதை அப்படியே விட்டுறணும். நியாயமாக இவங்க முதல்ல அந்த இவிஎம்ல போட்டு ஓட்டினாங்க. இவிஎம்ல போட்டு ஓட்டினப்ப 220 ஓட்டு வந்திருக்கு. அது 220 பேர் ஆதரவு வந்திருக்கு. 148 பேர் வந்து ஆதரவு, 149 பேர் வந்து ஆதரவு இல்லைன்னு வந்துருச்சு.
அதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லாமல் மறுபடியும் பேலே ஓட்டு பண்ணியிருக்காங்க. அந்த பேலே ஓட்டு என்னாச்சு, அது அந்த 461 பேருக்கு நினைக்கிறேன், 261 நினைக்கிறேன், 261 பேர் வந்து எங்களுக்கு வேணும் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். பேலன்ஸ் இங்கே 198 பேர் இருக்காங்க. 198 பேர் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பேலே ஓட்டில் ரொம்ப தெளிவாக போயிடுச்சு. ஐயா, இது உள்ளுக்குள்ள மசோதா தாக்கல் பண்ணும்போது ஐயா மோடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இது வேலைக்காவது. ஏன்னா அவர் தான் தெரியுமா நமக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு. இது என்ன ஓட்டு போயிட்டு மக்களை ஏமாத்தியா வாங்க போகிறோம்? மக்களை ஏமாற்றி உள்ளே வந்தவங்க சில பேர் இருக்கா இல்லைங்க, அவங்க கிட்டே இருந்தானே ஒட்டு மொத்தமாகவே 293க்கு மேலே தாண்டாதவங்க, அவ்வளோதான். இந்த 543 பேரில் குறைஞ்சபட்சம் 362 பேர் வந்து இவங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணும். ஓகே, அதாவது 2/3 வரணும். வந்தால் தான் அது வந்து மசோதா வந்து சட்டமாக வந்து கொண்டு போகலாம். ஆனால் இனி என்ன தடவி புரண்டாலும் அது ஆக போகிறது கிடையவே கிடையாது. அந்த அந்த 2 பங்கு வரவே வராதுன்னு வைங்கல. நாம் வந்தேன் சந்திரபாபு நாயுடுவே பக்கத்தில் வந்து நின்றுனாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. நிதிஷ்குமார் தூக்கி பிடிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது இந்த சட்டத்தை. இப்படித்தான் அது நடக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்ன தைரியத்தில் பாஸ் பண்ணாங்க? ஒருவேளை லோக்சபா விட்டு மேலே ராஜ்யசபா போயிடலாம். ராஜ்யசபா போனாலும் அங்கே என்ன பண்ணுவீங்க? மொத்தமே 112 தான் அவங்களுக்கு ஆதரவு. ஆனால் தேவைப்படுற ஓட்டு எண்ணிக்கை 162ன்னு நினைக்கிறேன். அது ஒட்டுமொத்தம் அந்த 245 பேரில் 1/3 வரணும், அந்த 2/3 வரணும் இல்லை, 162 பேர் கண்டிப்பாக வேணும். அது 162 பேருக்கு எங்கே போய் 115 அங்கேயும் ஒன்றும் செல்லாது. அப்படி இருக்கிறப்ப எந்த தைரியத்தில் இவங்க பண்ணாங்க? ஏதாச்சும் ஒரு ஐடியா வேணும்ல. சம்பந்தமே இல்லாமல் கொண்டாந்து இதை தூக்கி கொடுத்துருவாங்களா? எந்த ஒரு இது எதுலேயுமே அதாவது எப்படி ஜெயிக்கிறதுன்னு பிளான் பண்ணிட்டு தான் அவங்க இதுக்கே வருவாங்க. சும்மா இடையில வந்துட்டு அதுக்கப்புறம் வா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டுற வேலையெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஆல்ரெடி இதுக்கான ஒரு பிளானை இறக்கியிருப்பேன். அதுதான் ஜேபிசி, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி. அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் சொல்கிறது என்னென்னா, ஒரு 30 பேர் உட்கார்ந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த 30 பேர் மண்டையை கழுவி அவங்கள இதுக்கு சம்மதிக்க வச்சு மொத்தம் 90 நாள் டைம். 90 நாளுக்கு அப்புறம் மேபி வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த 90 நாள் எடுத்த முடிவை அவங்க வாசிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா அதை ஓகே ஏற்றுப்பாங்க. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த இதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டால் இருக்குது, அதே நேரத்தில் இல்லை. எஸ்ஜே சூர்யா பதில் தான். ஆனால் என்ன ரீசனுக்காக இதை பண்ணுறாங்க? அந்த மக்கள் நல திட்டங்கள் எல்லாம் அவங்களால ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ண முடியலையா. அங்கங்கே நாட்டில் பயங்கரமாக தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் வேலை அதாவது கிட்டத்தட்ட ஒரு 800 நாளாக எவ்வளவு தேர்தல், ஒரு வருஷத்தை ஒரு 5 வருஷத்தில் 800 நாள் தேர்தல்லையே செலவாகிடுது. எலெக்ஷனுக்கு நீங்கள் போகாதீங்க, மற்ற நாள் அது இதெல்லாம் கண்ணு இதெல்லாம் இது பண்ணுறதுக்காகத்தான் அந்த மக்கள் நல திட்டங்கள் பாதிக்கப்படுது இந்த 800 நாளும். ஏன் எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்போ இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடந்துச்சே, எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அள்ளி அள்ளி அத்தனை கொண்டாந்து கொடுத்தாங்களேப்பா. ஏதோ மற்ற நாளில் வேலை செய்கிற மாதிரிங்க இங்கே வேலை செய்ய முடியாத இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு அங்கே யாரும் கேட்கல. இப்போ அது மகாராஷ்டிரான்னு மட்டும் இல்லை, வடக்கில் இருக்க எல்லா மாநிலத்திலையும் நடக்குது. அந்த கடைசி ஒரு 6 மாதம்தான், அந்த 6 மாதம் மட்டும் பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க, இருக்கிற எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணுவாங்க. அடுத்த 4.5 வருஷம் சைலண்ட் மோடு இல்லை, ஏரோப்ளேன் மோடுக்கே போயிடுவாங்க. தேடணும் அவங்கள நம்ம. இது அவங்க சொன்ன முதல் வார்த்தை. இதில் அவங்க முக்கியமாக சொன்ன இன்னொன்று, காசு செலவழியுது பயங்கரமாக. ஏன்னா இதுக்கு ரொம்ப விரையும் ஆகுது அப்பப்போ நடத்துறதுனால. இப்போ அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்க இல்லை, 543 மக்களவை தொகுதி, கிட்டத்தட்ட 4120 சட்டப்பேரவை தொகுதி, 30 லட்சத்துக்கு மேலே இந்த ஊராட்சி ஒன்றியம் இந்தியா பூரா ஒரே நேரத்தில் நடத்தணுன்றாங்க இல்லை. நினச்சி பாருங்க, இந்த 543 மக்களவை தொகுதி, அது இல்லாமல் இந்த 4120 சட்டப்பேரவை தொகுதி, இது ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் நடத்துறதுக்கு எவ்வளவு மேன் பவர் தேவைப்படும் தெரியுமா? எவ்வளோ மிஷின்ஸ் தேவைப்படும் தெரியுமா? விவிபேட்டு, இந்த இவிஎம், அதை கொண்டாந்து உள்ளே வச்சுக்கிறது, இது அத்தனை சாதாரண திட்டம் இல்லை சார். லாஸ்ட் இப்போ நடந்தது 2024 7 கட்ட தேர்தல், 45 நாள் நடத்துனாங்க. கிட்டத்தட்ட மழைக்கு வருதிருந்து போகிற மாதிரி இருந்தாங்க. 45 நாள் நம்மளால் அதை நடத்த முடியும். ஏதாச்சும் ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கணும்ல. செஞ்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாரு, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, சத்தீஸ்கர் ஜம்மு அதை நீ பண்ணியிருக்கலாம்ல, அந்த தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்திருக்கலாம்ல. இந்த பக்கம் என்னென்ன தேர்தல் இருக்கு இது எல்லாத்தையும் இப்போ நீங்கள் நடத்திருக்க கொண்டாந்து இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறீங்கல்ல. இந்த திட்டத்தை கொண்டாந்து கொடுத்தது ஐயா ராம்நாத் கோவிந்த், அவர் தான் வந்து இதுக்கு ஹெட்டாக போட்டிருந்தாங்க. அவர் குடியரசுத் தலைவராக இருக்கிறப்பயே இந்த திட்டத்துக்கு ஆமாம் நல்ல திட்டம் தானே, ஆமாம் என்ன திட்டம் அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காப்புல. நல்ல திட்டம் தான், ஆனால் என்ன திட்டம்? அவரை கொண்டாந்து இதுக்கு தலைவராக போட்டதே முதல்ல தப்புன்னாங்க. அவர் ஒரு 18,000 பக்கம், கிட்டத்தட்ட 190 நாள், 190 நாளில் 18,000 பக்கம் ரிப்போர்ட். யாத்தாடி, ஒரு நாளைக்கு 100 பேஜ் அடிக்கணும் குறைஞ்சபட்சம் ரிப்போர்ட் அடிக்கிறதுக்கு. 18,000 பக்கம் அறிக்கையை கொண்டாந்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் அவர் கட்சிகள்லாம் வேற வந்து வாங்கியிருக்காப்புல. 47 கட்சிகள், 47 கட்சிகள் 32 கட்சிகள் ஆதரவு, 15 கட்சிகள் வந்து எதிர்ப்பு. இந்த 32 கட்சிகளில் யார் யார் முழுசாக பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு எம்பி 2 எம்பி வச்சிருக்கவங்களா இருக்கும். இல்லை அப்படி தான் கணக்கு வரும். இந்த பேலன்ஸ் இருக்க இந்த 15 கட்சிகள் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்க கட்சிகள். இவர் கொண்டாந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அதை கொண்டாந்து இங்கே தாக்கல் பண்ண இங்கே தான் வேண்டாம்னு சொல்லி அடிச்சு நகர்த்திட்டாங்களே. இது அவங்க சொன்ன இது இல்லாமல் சமூக நல்லிணக்கத்தை இது வந்து இதுவாகும். அதான் பணம் வேஸ்ட் இல்லை, டைம் வேஸ்ட் இல்லை, அதுக்கப்புறம் வந்து சமூக நல்லிணக்கம், அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக முடியும் வேலை பார்க்குறது. இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷனை கொண்டு வந்து வைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பவர் இருக்கா?
அதை செய்ய முடியுமா? கண்காணிக்க முடியுமா? எலெக்ஷன்னா அந்த எலெக்ஷன் விதின்னு ஒன்று இருக்குது. நல்லா நினச்சி பாருங்க, நாடு பூரா உனக்கு அலைஞ்சு திரிகிற அளவுக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல ஒரு எலெக்ஷன் நடந்தாலும் அந்த இடத்த கவனிக்கவே நமக்கு முடியலை. இதில் எப்படி ஒரே நேரத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் எலெக்ஷன் வச்சு எல்லா இடத்துலையும் சர்வேலன்ஸ் பண்ணி எவன் எங்கே நிற்பான், என்ன செய்வான், ஏது ஒன்றும் புரியாது. ஒட்டு மொத்தமாக தெரு மண்டை காய விட்டு நம்மளை. அதாவது இப்போ இருக்கிறத விட அதிகாரிகளும் சரி, அதை கவனிக்கிற அரசியல்வாதிகளும் சரி, மண்டையை பிச்சுக்கிட்டு அலையிற மாதிரி ஆகி போயிடும். எவன் எங்கே என்ன தப்பு பண்ணுறான், என்ன தப்பு நடக்குது, எதையுமே கண்டுபிடிக்காத அளவுக்கு ஆகிடும். அதுதான் உண்மையும் கூட. அந்த அளவு அதை வந்து கட்டுக்கோப்பாக பார்த்துக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட இன்னும் அந்த சிஸ்டமே கிடையாது. இவங்க அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஒட்டு மொத்தமாக உள்ளே உட்காந்துக்கிட்டு. இதை இல்லாமல் ஒரு வேளை இதெல்லாம் வந்து நடக்க போகிறப்ப நம்ம சந்திக்க போகிற விஷயங்கள் இதெல்லாம் சும்மா நம்ம அதை இதையும் தாண்டி எவ்வளவோ இருக்கும் நம்ம பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறதெல்லாம். இதை தாண்டி இப்போ இதை கொண்டு வரணும் அப்படின்னா இருக்கக்கூடிய ஆட்சிகள் கலைக்கப்படும். இப்போ இருக்கு இல்லையா, இப்போ நமக்கு 2026 ஒரு பேச்சுக்கு சொல்கிற எலெக்ஷன் வருது. இதை செய்யறதுக்கு பாசக ரெடியாக இருக்குது. அதை மேலே கலைச்சிடலாம், உண்மையிலே ரெடியாக இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி தொங்கி தான் இருக்குது. தொங்குனதை அறுத்து விட்டு முழுசாக வேண்டாம், ஒருவேளை அப்போ முடியலன்னா இன்னொரு முடிச்சா போட்டுக்கோ, அவ்வளோதான். ஆனால் அதே நேரத்தில் பல இடங்கள்ல ஸ்டேட்டில் மைண்ட் செட்டு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நினைக்கிறாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு கலப்பாரா? இங்கே கலைக்க முடியுமா? இப்போ மகாராஷ்டிராவில் வந்தாங்களே கலைக்க முடியுமா? ஜார்க்கண்டை கலைக்க முடியுமா? அப்படி கலைச்சிட்டா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கலைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இவங்க போன மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாகவே ஆரம்பிப்போமே. ஒரு பேச்சுக்கு 2026, ஒருவேளை 2026 இல்லாமல் 2029 போச்சுன்னா அங்கே எலெக்ஷன் நடக்க வேண்டிய இடங்களும் அந்த 5 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. இது ரெண்டுமே அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து அடியோடு அழிக்கிற மாதிரி. இந்த ரெண்டுல எது நடந்தாலுமே பிரச்சனை. இப்போ அப்புறம் எப்படி இப்போ அதை கொண்டு வருவாங்க? அடுத்த கேள்வி அங்கேதான் வந்து நிற்க. இது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போகிறாங்க? பரவாயில்ல, ஒரு டைம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சொல்கிறாங்க. ஒரு டைம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது எல்லாத்தையும் கூட விட்டுடலாம். இடையில இவங்க பண்ண மாதிரி இந்த எல்லாத்தையும் கழிச்சு போட்டு ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்துடுறாங்க. திடீர்னு ஒரு ஸ்டேட்டில் ஆட்சியை கவுத்துடுறாங்க. எல்லாம் நடக்கிறது தானே. அந்த 5 வருஷம் அந்த ஆட்சி அப்படியே இருக்கும்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதை அப்படியே கவுத்துடுறாங்கன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணீங்க? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இன்னொரு தேர்தல் நடத்துவீங்களா, இல்லை அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் நடத்துவீங்களா? அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் நடத்துவியா? அப்போ எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகும்? ஆக்சுவலி இப்போ இவங்க கொடுத்துருக்க ப்ரப்போசலே ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது டம்மி. ஒரே நாடு ஒரே தேர்தல் நீ எல்லாத்துக்கும் நடத்தணும்ல. அதெல்லாம் யூனியனுக்கு தனியாக நடத்துறது, இதுக்கு தனியாக, அதை இது ஊராட்சிகள்லாம் தனியாக நடத்துறது, இதுக்கு தனியாக நடத்துறது. நீ ஒரு 100 நாள் கேப் விடுறப்ப இன்னொரு எலெக்ஷன் நீ வைக்கிறீல்ல, அதுவே முதல்ல தப்பு.
எங்க பண்ணது பண்ணி அதையும் சேர்த்து பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் மறுபடியும் 100 இது எப்படி வருவியா? அது எல்லாமே இதை பேஸ் பண்ணி அவங்க என்ன மேட்டர்னா ஒட்டு மொத்தமாக இருக்கிற எல்லாத்தையும் மேலேருந்து கீழே ஹைரார்கி நம்ம கையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டா அதை அப்படியே டோட்டலாக மனசை மாற்றிடலாம். ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், இப்போ ஒரு அது விழுந்துச்சு, எல்லாம் நம்மளாம் ஓட்டு போட்டோம்னு வச்சுங்க. நம்ம ஓட்டு போட்டுட்டு நமக்கு அது பிடிக்கலை, இவங்க அடுத்த 5 வருஷத்துக்கு ஒன்றுமே கேட்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா 5 வருஷத்துக்கு எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு நம்ம பேசாமல் உட்காந்துருக்கணும். இப்போ அடிக்கடி தேர்தல் நடக்குதுல்ல, ஏன் ஆட்சி மாறி மாறி வருது? ஏன் ஆட்சி மாறி மாறி வருது? 5 வருஷத்துக்கு திரும்பி ஜெயிச்சவன் ஏன் ஜெயிக்கிறான், ஜெயிச்சவன் ஏன் தோக்குறான், தோத்தவன் ஏன் ஜெயிக்கிறான்? அதுதான் மக்களோட வேணும். உண்மையிலேயே மக்களோட மனநிலைமை அதுதான். சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு தேவைப்படுறதெல்லாம் எங்கெங்கேருந்து நமக்கு கிடைக்குது, நமக்கு தேவையான மாதிரி மாறுவாங்க அவங்க. அந்த ஒரு வாய்ப்புக்காகத்தான் அத்தனை பேரும் மாறி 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 எலெக்ஷன் இப்போ நடக்கிறது தான் சார் ஈஸி, மக்களுக்கு ஈஸி, அதை பண்ணுறவங்களுக்கும் ஈஸி. ஆனால் இவங்க ஏதோ ஒரு பிளானில் உட்காந்து, அதாவது இது ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அந்த அரசியலமைப்பு சட்டத்தை புதுசாக எழுதுறதுக்கு தயாராகிடுவாங்க. புதுசாக எழுதுறதுக்கு தயாராக, அவங்க நினச்சபடி புதுசாக எழுதுறதுக்கு அதைத்தான் பண்ண போகிறாங்க. அதுதான் இவ்வளோ முண்டிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இது எப்படி. ஆனால் நியாயப்படி வர முடியாது. ஆனால் இவங்க வழக்கம் போல் ஏதாச்சும் ஒரு தில்லு முள்ளு பண்ணி பேக் டோரை வச்சு ஓப்பன் பண்ணி என்னத்தான் எடுக்கணுமோ அதை எடுத்து இவங்க எழுதிடுவாங்க. கூடுமான வரைக்கும் நடக்காதுன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். நன்றி.